நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகள் நீதிமன்றத்தில் ரசவாத தங்கத்தை செய்து காட்டிய அற்புத சித்தர். பறக்கும் சக்தி கொண்ட ரசமணி ரகசியம் அறிந்த அபூர்வ மகான். நடக்கப் போவதை ஞானதிருஷ்டி மூலம் முன்பே கூறிய மகா ஞானி. திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்தை அருளும் தண்டு சந்நியாசி சாமிகள். சாமிகள் திருமங்கலம் தாலுக்காவில் செங்கமலம் கிராமத்தில் பாரம்பரியமிக்க விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். மற்ற சிறுவர்களைப் போல் இல்லாமல் சாமிகள் சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் மிகுந்த பற்று உடையவராக இருந்தார். அவர் பக்தியில் அதிக ஈடுபாடு கொண்டதால்தானோ என்னவோ, அக்காலகட்டத்தில் வழக்கத்தில் இருந்த பால்ய விவாகத்தை காரணமாகக் காட்டி சிறு வயதிலேயே சாமிகளுக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றவர்களும் பெரியோர்களும் முடிவு செய்து விடுகின்றனர்.
வெங்கடசாமி சித்தர் என்பவர் வந்து மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா செங்கப்படை கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். படிப்பு வந்து கம்மியான படிப்பு தான். அவர் சிறு வயசுலேருந்தே ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்தவர். அவர் வந்து படிச்சுட்டு இருந்த காலத்தில் விவசாயத்தை பார்த்துட்டு இருந்தவர். ஒரு கல்யாணம் சின்ன வயதுலேயே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. திருமணம் நடந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, மனைவி இறந்து வச்சு. பதினெட்டு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவர் வந்து விருப்பப்படாமல் இருந்தவர் வம்பா திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. அது மனைவி இறந்து போச்சு. இவர் அதுக்கு பின்னால் ரொம்ப ஈடுபாடு, கோயில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருந்தவர்.
தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் குடும்பத்தில் தொடர்ந்து கொண்டிருந்த ஒரு சோகமான நிகழ்வை அவர்களின் முன்னோர்கள் இட்ட சாபமாகவே எண்ணி அந்த சோகத்தை சகித்துக் கொண்டு அவர்கள் அனைவரும் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு மேல் தண்டு சாமிகளின் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இரண்டு கண்களும் தெரியாது என்பதுதான் சாபம் என்று எண்ணி சகித்துக் கொண்டு வாழ்ந்த சோகமான நிகழ்வாகும்.
குடும்ப சூழ்நிலை வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால அவங்க ஒரு சாப விமோச்சனம், முன்னோர்களுடைய சாப விமோச்சனம் வந்து அவங்க குடும்பத்தில் பிறந்த மூணு நாலு ஜென்ரேஷனுக்கும் சாய் மாலையில் வந்து ஆறு மணிக்கு மேலே யாருக்குமே கண்ணு தெரியாது. இவருடைய அப்பாவுக்கு, இவருக்கு, இவங்க அம்மாவுக்கு, அதுக்குடைய முன்னோர்களுக்கு, இவங்க தம்பிக்கு, இந்த மாதிரி ஒரு மூணு ஜென்ரேஷனாக அந்த மாதிரி ஒரு சாபமாக இருந்திருக்கு. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இவர் துறவரமாக போனார்.
முதலில் ரங்கம்பாளையம் முனியாண்டிசாமி கோயிலில் ஒரு வருட காலம் தவத்தை மேற்கொண்ட சாமிகள் கேரளாவிற்குச் சென்று சுமார் இருபது வருட காலம் யாகங்கள் பல செய்து எண்ணற்ற வைத்திய முறைகளைக் கற்றதோடு ரசவாதம் மற்றும் ரசமணிவாதம் போன்ற அஷ்டமா சித்துகள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்துள்ளார்.
துறவரம் போய் ரங்கபாளையத்தில் வந்து முனியாண்டி சாமி அடங்கின இடத்துல ஒரு ஒரு பத்து மாதம் அங்கே பூஜை பண்ணார். அதுக்கு பின்னால் பிராமணர் போட்ட பின்னால் இவர் வெளியேறி கேரளா பக்கம் போயிட்டார். கேரளாவில் போய் இருபது வருஷமாக கேரளாவில் தான் போய் இருந்து அங்கே வந்து யாகங்கள், வைத்தியங்கள், மந்திரங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு வந்தார். படிப்பறிவு இல்லாதவர் அப்படி ஆன்மீகத்தில் வந்து பாட்டு பாடினாலும் சரி, மந்திரங்கள் சொன்னாலும் சரி, வேள்வியே நடத்துவார், யாகமே நடத்துவார். பிராமணன் தோத்துப்பான். அந்த அளவுக்கு அவருக்கு ஆன்மீக சக்தி வந்து அதிகமாக இருந்ததுனால எல்லாமே பண்ணார். ரசவாத தங்கம் பண்ணார், ரசமணி பண்ணார், எல்லாம் பண்ணிட்டு வந்து திருப்பி மறுபடியும் வந்து இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு பின்னால் தான் திருப்பி இந்த ஊருக்கே வந்துட்டார். குன்னத்தூர் வந்து இங்கே வந்து ஒரு மோட்டார் ரூமில் வந்து தங்கியிருந்தார். தங்கி அவர் அவர் இந்த மாதிரி படங்களை வச்சு ஆன்மீகத்தில் ஒரு வைத்தியம் பண்ணார். ஏழை வாழைகளுக்கு வந்து மூலிகை மருந்துகள் தயார் பண்ணி நூ இதுக்கெல்லாம் கொடுத்தாரு. எல்லாத்துக்குமே வைத்தியம் பண்ணி கொடுத்தாரு.
தம்முடைய ஜீவன் குறிப்பிட்ட இந்நாளில் உடலை விட்டு பிரியும் என்பதை முப்பது நாட்களுக்கு முன்பே கணித்துக் கூறியுள்ளார் தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகள்.
ஒரு இங்கே கிட்டத்தட்ட ஒன் இயர் தான் இருந்தார். ஒரு வருஷ காலமாக இங்கே வாழ்ந்தார். அதுக்கு பின்னால் அவரே சொல்லிட்டார், எனக்கு வந்து கார்த்திகை மாதம் பதிமூணாந்தேதி ஜீவசமாதி ஆயிடுவேன், எனக்கு வந்து என்னுடைய ஆயுசு வந்து அவ்வளோதான்னு சொல்லி முன்னாடியே சொல்லிட்டார். அது சொன்னபடி கரெக்டாக கார்த்திகை பதிமூணாந்தேதி ஜீவசமாதிக்கு வந்து அவருடைய ஆத்மா அடங்கிடுச்சு. அது பின்னால் இங்கே இந்த இடத்துல தான் வைக்கணும்னு முதவே சொல்லிட்டும் போயிட்டார்.
முதலில் சமாதியாக மட்டும் இருந்த அந்த புனித தலத்தில் இன்று
இப்போ வச்சதுக்கு பின்னால் வந்து இந்த கோயில் கட்டி இப்போ ஒரு பதினெட்டு வருஷம் ஆச்சு. சமாதியாக தான் இருந்துச்சு மூணு வருஷமாக. கோயில் கட்டி இப்போ அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அமாவாசை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சிறப்பாக பண்ணுறேன். அன்னதானம் போடுறேன், பௌர்ணமி பூஜை பண்ணுறேன், பிரதோஷங்கள் பண்ணிக்கிட்டு வரேன். வெளியே இருந்து மக்கள் நிறையா வர்றாங்க. அவங்கவுங்க கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி வைக்கிறார்.
இங்கு வரும் பக்தர்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப திருமணமாகாமல் வந்து வணங்கிய அனைவருக்கும் திருமண வரன் கிடைத்துள்ளது என்றும், குழந்தை பேறு இல்லையே என்று வருந்திய தம்பதிகளுக்கு தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் அருளாசியினால் குழந்தைச் செல்வம் கிடைக்கப் பெற்ற பல தம்பதிகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு, இந்த மாதிரி தொழிலில் வந்து அவங்களுக்கு ஒரு நிவர்த்தி பண்ணுறது எல்லாமே இங்கே வந்துட்டு போனால் அவங்களுக்கு நம்பிக்கை வந்துட்டு போகிறவங்களுக்கு எல்லா காரியத்தையும் பண்ணி கொடுக்குறாரு. அதனால் இங்கே மக்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு சிறப்பாக ஒரு பத்து நூறு பேர் அறநூறு பேருக்கு வருவாங்க. வந்து நாங்கள் பதினோரு அபிஷேகம் பண்ணி அன்னதானம் போட்டு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் குருபூஜையானது ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை பதிமூன்றாம் தேதி மிகவும் சிறப்பான முறையில் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது என்றும், யாகங்கள் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு அன்று தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளை தரிசிக்க வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படுவதாகவும் கூறுகின்றனர்.
குரு பூஜை கார்த்திகை பதிமூணாந்தேதி வருஷம் வருஷம் அது சிறப்பாக பண்ணிடுவோம். நிறையா வருவாங்க. குரு பூஜைக்கு பத்து முந்நூறு பேர் பேர் மேலே வருவாங்க. ஆ முந்நூறு நானூறு பேர் வருவாங்க. அன்னதானம் போடுவோம். யாகங்கள் யாகம் ஐயரை வச்சு யாகம் நடத்துவோம். அபிஷேகம் வந்து ஒரு பதினோரு அபிஷேகம் வரைக்கும் பண்ணுவோம். பண்ணி முடித்து பூஜை பண்ணி நல்லா சிறப்பாக பண்ணுவோம்.
கல்யாணமாகி தீவிர பிரம்மச்சரியத்தை கடைப்பிடித்து சித்த புருஷரான தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் குடும்பத்தில் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளாக இருந்து வந்த மாலைக்கண் நோயானது அவருக்கு பின்வரும் குடும்ப வாரிசுகளை தாக்காமல் இருப்பதற்கான அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை மருத்துவ நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு அந்த போராட்டத்தில் வெற்றி கண்ட மாபெரும் மருத்துவ ஞானிதான் தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகள். சாமிகளும் அந்த மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் வாழ்ந்த காலத்தில் அவரைத் தேடி இன்னார் வரப்போகின்றார் என்பதை முன்கூட்டியே அருகில் உள்ளவரிடம் ஞான திருஷ்டியின் மூலம் சொல்லிவிடுவாராம். சாமிகள் சொன்னது போலவே அவர் குறிப்பிட்டுக் கூறிய அந்த நபர் சாமிகளின் முன்வந்து நிற்பாராம்.
ஒரு ஆள் வர்றாங்கன்னா சொல்லிடுவார், இன்றைக்கி ஒரு ஆள் தேடி வர்றாரா, இன்ன ஊர்லேருந்து இன்னார் பார்க்க வர்றாங்கடா அப்படின்னு சொல்லுவார்.
தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் ஜீவசமாதியில் சாமிகள் ஜீவசமாதி அடைந்த இரண்டு வருடங்களுக்குப் பிறகு ஒரே கல்லால் ஆன லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்துள்ளனர். இங்குள்ள லிங்கம் பிரதிஷ்டை செய்ததில் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால்,
கீழே பள்ளத்தில் இருந்தது இப்போ மேலே எடுத்துக்கட்டு உள்ளே சுரங்கமாக வச்சுருக்கோம். வர்றவங்க கீழே போய் தியானம் பண்ணிட்டு வராங்க.
இதை வந்து லிங்கம் வந்து இதில் ஒரே கல்லாலான லிங்கம் தான் பசுமலையில் ரெடி பண்ணி இந்த லிங்கத்தை வந்து பண்ணும்போது பிரதிஷ்டை பண்ணி வரும்போது யானை ஆசீர்வாதம் பண்ணி தான் அனுப்பிச்சு. இங்கே கொண்டு வந்து வச்ச அன்றைக்கி தற்செயலாக யானை வந்து இங்கேயே வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிரபல்யமாக இருக்குது இந்த இடத்தினுடைய மகிமை. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து போனால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணத்துக்கு வந்து உத்தரவு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு தொழில் ஸ்தாபனங்களுக்கு வந்து அவங்களுக்கு தொழில் இடைஞ்சல் இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாரு. இங்கே வந்துட்டு போனாவே அவங்களுக்கு சரியாயிடுது. நம்பிக்கையில் எல்லோரும் வர்றாங்க சார்.
ஒரு புனிதத் தலமானது சக்திமிக்கது என்பதை இப்படிப்பட்ட அதிசய நிகழ்வுகளின் மூலம் உணர்ந்து கொள்ளலாம் என்பதுதான் பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும் செய்தியாகும். ஆக தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் பிறப்பு, இல்லறம், துறவறம், மருத்துவம், தவம், மக்கள் தொண்டு இவை அனைத்தும் ஓர் எளிய மனிதருக்குள் இருந்த மகாசக்தியை நம் முன் பறைசாற்றுகிறது என்றால் அது மிகையாகாது. தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் வாழ்க்கையில் நிகழ்ந்த மிகப்பெரிய மகா அற்புதம் ஒன்று உண்டு என்றால்,
ரசவாதம் வந்து ஆன்மீகத்துக்கோசரம் ரசவாதம் தங்க பண்ணார், ரசமணி பண்ணார். அது வந்து தெய்வ பணிக்கோசரம் பண்ணார். விற்பனைக்கு அல்ல, யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டார். தெய்வ பணிக்கோசரம் பண்ணினார். அது தெய்வ காரியங்களுக்கு கேட்டால் கொடுப்பார். விற்பனைக்கு எது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. விருதுநகரில் வந்து பாண்டியன் நகரில் ஒரு ஆறு ஏழு மாதம் தான் இருந்தார். அங்கே இருக்கும்போது இந்த சிபிசிஐடிக்காரங்க வந்து இந்த ரசவாதம் செஞ்சதை பிடிச்சி புலனாய்வுத்துறை வந்து பிடிச்சிட்டு போனாங்க. கோர்ட்டுக்கெல்லாம் கொண்டு போனாங்க. அது siddhargal வந்து ரசவாதம் தங்க செய்யலாம்னு சொல்லி கோர்ட்டில் வாதாடி இந்த கேஸை தள்ளுபடி பண்ணி மறுபடியும் வந்துட்டார். அதை கோர்ட்டில் வாதாடி இவர் கோர்ட்லேயே இவர் ரெடி, இவர் பொருளெல்லாம் கொடுங்க, நான் உங்களுக்கு இங்கேயே செஞ்சு தரோம்னு அங்கேயே கோர்ட்லேயே செஞ்சு காமிச்சார்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் திருமங்கலத்திலிருந்து டி கல்லுப்பட்டி செல்லும் சாலையில் உள்ள டி குன்னத்தூர் கிராமத்தைச் சார்ந்த குக்கிராமமான கே ரெங்கபாளையம் உள்ளது. மதுரையிலிருந்து நாற்பத்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் திருமங்கலத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ள கே ரெங்கபாளையத்தில்தான் அருட்திரு முனியாண்டி சித்தர் ஜீவசமாதிக்கு அருகில் அருட்திரு தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது.
டி குன்னத்தூர் டி குன்னத்தூர் பக்கத்தில் ரெங்கபாளையம் கிராமத்தில் வந்து முனியாண்டி சாமி என்ற siddhar வந்து அடங்கி ஜீவசமாதி ஆகியிருக்காரு. அவர் அவர் இருப்பிடத்துலேயே வந்து ஒரு முருகன் கோயில் கட்டி சிறப்பாக அது பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இவரும் ரெண்டாவது இந்த இடத்துல வந்து ஒரு ஜீவசமாதியை வச்சு சிவன் கோயிலை கட்டி வருஷம் வருஷம் நாங்கள் குரு பூஜை படுத்தி சிறப்பாக பண்ணிட்டு வரோம். அமாவாசை பூஜைகள், பௌர்ணமி, நந்தி வச்சுருக்கோம், பிரதோஷங்கள் பண்ணிட்டு வரோம். மக்கள் வெளியேருந்து பிரபலமாக வந்து போயிட்டுருக்காங்க.
வாழிய அருட்திரு தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் புகழ்.
வளர்க அருட்திரு தண்டு சந்நியாசி சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.